ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா கோவிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். இன்றைக்கி ஆடி கடைசி வெள்ளி, அதனால் நம்ம கோவிலுக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கோயில் போகலாமா? வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். சிவ சிவ சிவான்னு வேண்டிக்கோங்க. எல்லா குறையும் நீங்கி, எல்லா துன்பமும் நீங்கி மனம் நிறைவோடு எல்லாரும் இருக்க வேண்டும் ஆண்டவா அப்படின்னு வேண்டிக்கோங்க. பார்த்தீங்களா என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸில் பூலாம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா? மேலெல்லாம் ஆ என்ட்ரன்ஸ் கோயிலில் உட்காந்துட்ருக்காங்க.
ஆதி பராசக்தியே, அம்முதல்வியான அன்னையை நீங்கள் நினைக்காது போனாலும்.
அப்போ இது காலபைரவர் சாமி. எல்லோரும் வேண்டிக்கோங்க. இன்றைக்கி நல்ல நாள், நல்ல நாளில் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஓகேவா? எடுத்தோமா இப்படி எடுத்து இப்படி எடுத்து இப்படி
कलावती कलालापा कान्ता काधिका वेदवे विलासिनी क्षेत्रस्वरूप क्षेत्रेशी।
சனீஸ்வரர், சனி இருக்கிறவங்க வந்து சுற்றி கும்பிட்றது. இப்போ நான் அங்கே தான் போக போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேர்ந்து எல்லோரும் இருக்கிறவங்க, சனி பிரிய பெயர்ச்சி இருக்கிறவங்க இதை சுற்றி கும்பிடுங்க. ஓகேவா? வேண்டிக்கோங்க, எல்லாம் சரியாகணும்னு. எல்லா கடவுளும் இருப்பாங்க இதில். கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாம் பூஜை நடந்துகிட்ருக்கு இன்னும். அதான் பாருங்கள், படிச்சிட்ருக்காங்க பாட்டெல்லாம். எல்லாம் லைனில் உட்காந்துட்ருக்காங்க.
வாரும் அம்மா. அகிலமெல்லாம் காப்பவளே ஈஸ்வரியே, அம்பிகையே எங்கள் முன்னே வாரும் அம்மா. மூவுலகம் காப்பவளே மூகாம்பிகையே, உன்னையே இருப்பவளே வாரும் அம்மா. அம்மா சமயபுரம் தாயே மாரியம்மா, சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
நின்னு பாருங்க.
ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம் ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. வெற்றி இன்பம் வாழ்வு துலங்க தேவையெல்லாம் அடைய, அம்மம்மா தேவையெல்லாம் அடைய, பக்தி பெருகிட பாடி உருகிட, பக்தி பெருகிட பாடி உருகிட, பணிப்பாய் அன்பியமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரமருள்வாய். அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவித்தோம் இனி காலை விடோம் அம்மா, கரம் குவித்தோம் இனி தேசம் வாழ காட்டம்மா காட்டி தேவி நடைகளமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கரத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து அம்மம்மா நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்தே ஆரத்தி செய்தோம். நமஸ்காரம் செய்து.
பாப்பா வாடா தங்கம், கூப்பிடு.
ஆமாம், அங்கேயே நிற்கிறான். இப்போ பூஜையெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பிரசாதம் வாங்கிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைசி ஆடி வெள்ளிக்கிழமை பூஜை பார்த்தாச்சு. அவ்வளோதான், கோயிலேருந்து கிளம்ப போகிறோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு கிளம்ப வேண்டியதான்.